வணக்கம். இன்றைய அரசியல் சூழலை குறித்து TNLLDF leader காம்ரட்டுடன் ஒரு சிறப்பு சந்திப்பு. வணக்கம் தோழர்.
வணக்கம்.
பாரதிய ஜனதா கட்சியை தமிழ்நாட்டு மக்கள் ஏன் புறக்கணிக்கிறாங்க?
ஆ ம் ம் ஆ
சமீபத்தில் வந்து புதிய தலைமுறை கருத்து கணிப்பில் வந்து கிட்டத்தட்ட அவங்க 18% வாக்கு பெறுவாங்க, 5-6 இடங்கள்ல வந்து வெற்றி பெறுவோம்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ
இதை தெரிஞ்ச உடனே சமூக ஊடகத்தில் அரசியல் பிரமுகரும் அரசியல்வாதிகளும் பத்திரிகையாளர் வந்து கடும் எதிர்வினையாற்றுறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஒருபடி மேலே போய் புதிய தலைமுறையை புறக்கணிப்பு அப்படின்ட்டு சோசியல் மீடியாவில் வந்து ட்ரெண்ட் ஆகுது. ஏன் தமிழ்நாட்டு மக்கள் வந்து பாஜக புறக்கணிக்கிறாங்க? ஏன் ஓட்டு போட மாட்டாங்களா?
அதாவது வாக்கு போடணும், மக்கள் வந்து ஒரு கட்சியோட வந்து பைண்ட் ஆகணும், அதாவது அவங்களோட சேரணும், அவங்கள வந்து அவங்க அந்த கட்சியின் மீது ஆர்வம் காட்டணும். எப்பயுமே வந்து ஜனநாயகத்தில் ஒரு கட்சியின் மீது மக்களுக்கு ஆர்வம் ஏற்பட்டால் தான் அந்த கட்சிக்கு வாக்களிப்பாங்க. ஆர்வம் இல்லாத ஒரு கட்சிக்கு வாக்களிப்பாங்களா? வாக்களிக்க மாட்டாங்க.
வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை.
அப்போ அதுபோல் எப்படி ஆர்வம் என்பது ஒரு கட்சியின் மீது ஏற்படும்? மக்களாட்சியில் இதுதான் முக்கியமான கூறு. இப்போ திமுகவின் மீது மக்களுக்கு ஆர்வம் இருக்கிறது, அதிமுகவின் மீது மக்களுக்கு ஆர்வம் இருக்கிறது, பாமகவின் மீது மக்களுக்கு ஆர்வம் இருக்கிறது, விசிகாவின் மீது மக்களுக்கு ஆர்வம்னா அவங்க வாக்களிக்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட சதவீதங்களை வாங்குறாங்க இப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது இல்லையா? நாம் தமிழர் கூட ஆர்வம் இருந்தால் தான் மக்கள் வாக்களிப்பாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் பாஜகவின் மீது எந்த விதமான ஆர்வமும் மக்களுக்கு இல்லை. ஏன் அப்படின்னா எல்லா கட்சிகளுமே பொதுவாக ஒரு அரசியல் கட்சினா ஒரு கொள்கையை முன்னிறுத்துவாங்க. ஒரு கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
எல்லா கட்சிக்கும் ஒரு திமுகனா சமூக நீதினு ஒரு கொள்கையை வச்சிருக்குது, அதிமுகனா அதே சமூக நீதியை கொள்கையை சொல்லுவாங்க.
கண்டிப்பாக. அதே கொள்கை, அதே தான் கொள்கை.
இப்போ விடுதலை சிறுத்தைன்னா அவங்க ஜனநாயகம் அப்படின்ற ஒரு கொள்கையை வச்சுக்கிறாங்க, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமையை மீட்கணும் அப்படின்னு ஒரு கொள்கையை வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியும் உருவாகும் போது சமூக நீதின்ற ஒரு கொள்கையை பேசினாங்க. நாம் தமிழர் கட்சியும் அது ஒரு கொள்கையை பேசுது. அந்த மாதிரி இன்னைக்கு இந்திய அரசியலில் இல்லை தமிழ்நாட்டு அரசியலில் பாரதிய ஜனதா கட்சி இருக்குது இல்லையா?
ஆமாம்,
இந்த பாஜகவினுடைய கொள்கை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
மதவாதத்தை உருவாக்குறது தான். அது மாதிரி தான் நமக்கு தெரியும்.
அப்படிதான் தெரியும். கொள்கை என்னன்னு அந்த கட்சியில பயணிக்கிற யாருக்குமே தெரியாது.
கண்டிப்பாக.
அந்த கட்சியில இருக்கிற யாரையாவது ஒருத்தனை கூப்பிட்டு உங்களோட கொள்கை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா அவனுக்கு சொல்ல தெரியாது. ஏன்னா அந்த கட்சி உலகத்திலே ஒரே ஒரு கட்சிக்கு மட்டும் கொள்கை இல்லாத கட்சின்னா அது பாஜக தான். அவங்க கொள்கை அந்த கட்சியை உருவாக்குனாங்க இல்லையா, அந்த நாக்பூர் RSS கும்பல் இருக்குது இல்லையா, அந்த கும்பலுக்கு மட்டும்தான் அவங்க கொள்கை தெரியும், மக்களுக்கு தெரியாது.
அப்போ இவங்களுக்கு தெரியாது,
மக்களுக்கு யாருக்கும் தெரியாது. ஓட்டு போடுறவங்களுக்கும் தெரியாது, ஓட்டு கேட்கறவங்களுக்கும் தெரியாது, கட்சி நடத்தினவங்க தெரியும்.
கட்சி நடத்தவங்களுக்கும் தெரியாது.
தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரே ஒரு தலைவர் அந்த பாஜகவில் இருக்கிற இன்னைக்கு இருக்கிற அண்ணாமலையை கூப்பிட்டு உங்க கட்சியினுடைய கொள்கை என்னன்னு யாராவது கேட்டா பிரஸ் மீட்டை காலி பண்ணிட்டு ஓடுவானுங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
அவங்க கொள்கையை அவர் ஒரு 2 நிமிஷம் மக்களிடம் விளக்கி சொல்லுங்கன்னு பேச தெரியாது.
அந்த கட்சி எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? அந்த ஆண்டுல இருந்து அவர்கள் கொள்கை என்ன? அப்ப அதுக்கு முன்னாடி இந்தியா கிடையாதா? அதுல ஒரே நாடு பாரத் ஜெய் ஸ்ரீராம், அதுக்கு முன்னாடி யாரும் ஜெய் ஸ்ரீராம் சொல்லியா? அதுக்கு முன்னாடி பாரதம்னு பேசலையா? அதுக்கு முன்னாடி இந்தியா கிடையாதா? அப்படிலாம் கேள்வி இல்லை இல்லையா? இப்ப இவன் வந்து தான் இந்தியாவை கண்டுபிடிச்சானா என்ன? இவன் தான் பாரதன்ற வார்த்தையை கண்டுபிடிச்சானா என்ன? இவன் தான் ஜெய் ஸ்ரீராம் சொல்றானா என்ன?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்ப இந்த முழக்கங்கள்லாம் முன்னாடி இருக்குது. இவன் என்னன்னா கொள்கை இல்லாத ஒரு கட்சி பாஜக. அந்த கட்சி தமிழ்நாட்டு மக்களிடம் எந்த விதமான ஆர்வத்தையும் தூண்ட முடியாது. நீங்க ஏதாவது ஒரு கொள்கையை பேசினாதான் மக்கள் உங்கள் மீது ஈடுபாடு காட்டுவாங்க, உங்களை வந்து உங்க கிட்ட வரணும்னு நினைப்பாங்க. கொள்கையே இல்லைன்னா கொஞ்ச நாள் நீங்க கத்த உள்ள சும்மா மோடி வித்தை காட்டுற மாதிரி ஏதாவது காட்டினா வித்தை காட்டுறான்னு வேடிக்கை பார்ப்பாங்க. நம்ம ஊர்ல குரலி வித்தை காட்டுவான் இல்லையா,
இன்னைக்கு ரீசனாக கன்னியாகுமரிக்கு வந்த செம கூட்டம் இருந்த
அதெல்லாம் அந்த இந்திக்காரங்கெல்லாம் கூட்டின்னு போய் காட்டியிருப்பாங்க, அது வேற.
அப்போ கூட தமிழ்கார ஹிந்திக்காரர் தானே.
அதெல்லாம் வடக்கங்க இருந்து வந்து வேலை செய்யறாங்க இல்லையா, அவங்கள கூட்டின்னு போவாங்க, அதெல்லாம் வேற. இதெல்லாம் குரலி வித்தை காட்டுற மாதிரி கூட்டம் கூடுமே தவிர மக்கள் வந்து வாக்களிக்க மாட்டாங்க. இந்த இத்தனை ஆண்டு காலமாக இந்த 10 ஆண்டுகளாக அவங்க தான் ஆட்சியில் இருக்காங்க. எத்தனை தேர்தல் நடந்தது தமிழ்நாட்டில்? மோடி இந்தியாவினுடைய பெரிய பிம்பம்னு கட்டமைக்கப்பட்ட போது மோடி வந்து மோடியினுடைய செயல்பாடு யாருக்குமே தெரியாது. குஜராத் மாடல், மோடி பெரிய பிம்பம் அப்படிலாம் கட்டமைக்கப்பட்ட பொழுது மோடியினுடைய பருப்பு தமிழ்நாட்டில் வேவலை. அடுத்து வந்த நாடாளுமன்ற தேர்தல் மோடி தான் இந்தியாவினுடைய உலகத்தினுடைய பெரிய தலைவர் அப்படின்னு சொன்னப்போ வந்த தேர்தல்லையும் மோடிக்கு படம் ஓடல. அதன் பிறகு எத்தனை உள்ளாட்சி தேர்தல் வந்தது, சட்டமன்ற தேர்தல் வந்தது, எங்கேயும் என்ன பண்ணல, பாஜகவுக்கு ஒன்றும் பருப்பு யாரும் கடையில. அப்ப என்ன பொருள்னா, அவர்கள் வந்து அரசியல் கட்சியினர் சொல்ற மாதிரி அவர்கள் தலைகீழ நடந்தாலும் தமிழ்நாட்டில் மக்கள் வாக்களிக்க மாட்டாங்க. நம்ம இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்றோம், வங்கக்கடலில் இறங்கி தலைகீழ் நின்று யோகா செய்து பார்த்தாலும் அவங்க தண்ணி தான் மூக்குல ஏறுமே தவிர்த்து அவங்க வாக்கு சதவீதம் ஏறாது.
அப்போ எதன் அடிப்படையில் தனித்து போட்டி விடுவோம்னு அண்ணாமலை தகவல்
சீண்டு வர ஆள் இல்லை, சீன்றதுக்கு ஆள் இல்லை. அந்த எச் ராஜான்னு ஒருத்தவங்க தான் தெரியுமா, அவரு எலெக்ஷன் தான் காணாம போயிடுவாரு.
எங்கே அவர் ரொம்ப நாளாக காணாம அவரை
ஏன்னா வாய் அந்த மாதிரி வாய், அந்த வாய் எலெக்ஷன் நேரத்துல பேசினா அந்த உயரம் 3% வாக்கும் விழாது. அந்த எச் ராஜா அரசியல்ல ஒரு கருத்தை சொல்லுவான், என்னன்னா திருமாவளவனை கூட்டணியில சேர்த்தா தமிழ்நாட்டு மக்கள் வாக்களிக்க மாட்டாங்க. அப்படி பொருள் என்னன்னா திருமாவளவன் தீண்டப்படாத ஒரு ஆள். இப்ப தீண்டாமையை நீங்க கடைபிடிக்கணும் அரசியல்னா. ஆனா நிலைமை என்ன அப்படின்னா தலைய உங்களை தான் சீண்டுவார் ஆள் இல்லை.
தலைக்கீழ ஆயிடுச்சுன்னு
இப்ப தமிழ்நாட்டுல தீண்டாமைக்குரிய கட்சி எது? பாஜக தான்.
பாஜக தான்.
பாஜகன்னு பேர் சொன்னாலே நீங்க அந்த ஐயோ நான் இல்லைன்னா ஓடுறாங்களா?
ரீசனாக அங்கேருந்து 2 பேர் வந்துட்டாங்க வேறு, Admk கூட வந்துட்டாங்களே.
ஆமா, நீங்க வந்து ஒரு கட்சியை வந்து பாஜக கூட்டணின்னா அலற, ஐயோ அவங்க கூட வேணாம். அதிமுக என்ன சொல்லுது, அவங்க கூட சேர்ந்தா எங்களுக்கு உள்ளதும் போயிடும், மக்கள் வாக்களிக்க மாட்டாங்க, இந்த எம்பி தேர்தலில் தோப்பன்னு அவங்களுக்கும் தெரியும். ஆனா அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இன்னைக்கு பாஜகவோட கூட்டணியில நாம இருந்தா எதிர்வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நம்மளை நிராகரிச்சிருவாங்க.
ஆமாம், அவங்களும் கணிசமான வாக்கு வங்கி வச்சிருக்காங்க. இதை பாஜக கூட வச்சுன்னா மொத்தமாக இழந்துருவாங்கன்ற.
இது வந்து கணிசமான வாக்கு வங்கி கிடையாது. திமுகவோட அதிமுகவுக்கு தான் வாக்கு வங்கி அதிகம்.
ஆமாம், இப்போ இந்த சூழலில் சொல்கிறேன்,
ஆமா, அப்ப அவ்வளவு பெரிய வாக்கு வங்கி அவங்க இழந்தாங்கன்னா ஒரே காரணம் யாரு?
bjp கூட கூட்டணி தான்.
பெரிய பீடை அது. அந்த
இல்லை, இப்போ லாஸ்ட்டு கட்டத்தில் அவங்க தெரிஞ்சு வெளியே வந்துட்டாங்க.
பீடையோட ஆமா தெரிஞ்சு கிடையாது, இந்த பட்ட வலி வேதனை அவ்வளவு தூரம்.
ஏதோ லாஸ்ட்டாக தப்பிச்சிட்டாங்களா?
இன்னும் கொஞ்சம் போனா 10% வாக்கா குறைஞ்சு போயிடுவான்.
அதான்
இருக்கிற புதுசு புதுசா கட்சி ஆரம்பிக்கிறவங்களாம் நம்மளுடைய வாக்குகள் அள்ளின்னு போயிடுவான். அப்ப அரசியல்ல வந்து அதிமுகவுக்கு எதிர்காலமே இல்லாம போயிடும், அதிமுகன்ற ஒரு கட்சியே வந்து நிர்மூலம் ஆயிடும் அப்படின்ற அச்சத்துலதான் அவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்களோட இனியும் நம்ம பயணிக்க கூடாது, இவங்களை எதிர்த்தாதான் நம்மளுக்கு தமிழ்நாட்டு மக்களை பத்தி ஒரு தெரிஞ்சுங்க. தமிழ்நாடு எதிர்ப்பு உணர்வுல இருந்து வெளிவந்த ஒரு மாநிலம்.
கண்டிப்பாக
அவர்களுடைய சமூக நீதி என்பது பார்ப்பன ஆதிக்கம் இந்தியா முழுமைக்கும் இருந்த போது, பார்ப்பனர்கள் இந்தியா முழுமைக்கும் கோலாதிக்கம் செலுத்திய பொழுது தமிழ்நாட்டில் 1900ங்கள்ல அதை வந்து வேல் கொண்டு எதிர்த்துக்கிறாங்க. அந்த அளவுக்கு வலிமையான மாநிலம், எதிர்ப்பு உணர்வுல வலிமை மிக்க மாநிலம். இந்திய எதிர்ப்பு, இந்தியா முழுவதும் இந்திய எதிர்ப்பு இல்லாத பொழுது இந்திய எதிர்த்த மாநிலம், ஒன்றியத்தில் இருக்கிற ஆட்சிகளை எதிர்த்த மாநிலம், இந்தியா முழுவதும் எமர்ஜென்சி கொண்டு வந்த போது எமர்ஜென்சி நாங்கள் எதிர்ப்போம்னு சொன்ன மாநிலம். அந்த எதிர்ப்புணர்வுக்கு தான் மக்கள் வந்து என்ன பண்றான், மரியாதை கொடுக்குறான். தமிழ்நாட்டு மக்கள் எதற்கு மதிப்பளிப்பார்கள் என்றால், யார் ஒருவன் ஆதிக்கத்தை எதிர்த்து நிற்கிறானோ அவனுக்கு மதிப்பளிப்பாங்க.
கண்டிப்பாக
சினிமாவில ஹீரோ தானே ரசிக்கிறாங்க. ஹீரோ என்ன பண்றான், வில்லன் பெரிய கொடூரமானவன், அவனை எதிர்த்து சண்டை போடுறதுனால தானே எம்ஜிஆர் எப்படி மக்கள் ஏத்துனாங்க. வில்லன் கொடூரமானவன், அவனை போட்டு நாலு சாத்து சாத்தும் போது தலைவன் வந்துட்டான்டா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இன்னி வரலையும் ஹீரோ தானே, ஹீரோ தானே மக்கள் ஏத்துக்கிறாங்க இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
வில்லனை ஏத்துக்க மாட்டாங்க இல்லையா? பாஜக வந்து ஒரு வில்லன் பிம்பத்தை காட்டுறாங்க. அவங்க ஒரு வில்லன், தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ கேடுகளை செய்யறாங்க, எவ்வளோ அநியாயங்களை செய்யறாங்க. அவர்களால் இன்னைக்கு கூட மோடி வந்து 17,000 கோடி மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைக்கிறாங்க. 9 ஆண்டு ஆகுது, எய்ம்ஸ் தொடங்கி திட்டம் தொடங்கி அதே ஒண்ணு கட்டி ஒரு புழுத்துல
வச்ச செங்கலோட நிற்குதுன்றாங்க.
வச்ச செங்கலோட இருக்குது. இவர் இப்போ வந்து 17,000 கோடி என்ன திட்டம்? சாலைகளை மேம்படுத்த போற. சாலைகளை மேம்படுத்தினா யாருக்காக போடுற? அவ பூரா 50 கிலோமீட்டருக்கு கூட இல்ல, 30-40 கிலோமீட்டர்ல டோல்கேட்டை போட்டு போட்டு புடுங்குறியா? மக்கள்கிட்ட புடுங்குவதற்காக திட்டம் போடுறீங்கன்னு சொல்லு இல்லையா? நாங்கள் சாலைகளை மேம்படுத்த 4 சாலை திட்டம், 4 சாலை இருக்கிற சாலைகளே அத்தனை சுங்கச்சாவடி. இப்ப மேலும் போடுற சாலைகளை வந்து எத்தனை 4000 கோடிக்கு இதுல சாலை திட்டம்னு சொன்னா, இந்த 4000 கோடி என்ன நீங்களா வச்சு போட போறீங்க? தனியார்கிட்ட கொடுக்க போறீங்க. இந்த 4000 அது என்னன்னா, இவங்க 4000 கோடி ஒதுக்குவாங்க, அந்த 4000 கோடிக்கு கொட்டேஷன் போடுவாங்க, டெண்டர் போடுவாங்க, அவன் 4000 கோடி அவன்கிட்ட அள்ளி கொடுத்துருவாங்க,
அதான் அவங்க ஆளுங்க தான்
அவங்க ஆளுக்கே கொடுத்துருவாங்க. அவர் லாபம் அந்த 4000 கோடியில அவர் 1000 கோடி லாபம் பார்த்து போயிடுவாரு. அப்ப திட்டம் யாருக்காக போடுறாங்க?
கார்பரேட் நிறுவனத்துக்காக அவங்களுக்கு. ஆமாம்,
கார்பரேட்டுகளுக்காக அந்த ரோடு போற நிறுவனம் அவனுக்கான திட்டம் அது. மறுபடியும் அவன் டோல் வச்சு அவனே கொள்ளடிச்சுன்னு போயிடுவான். மக்களுடைய பணத்தை சுரண்டதுக்கு ஒரு திட்டம் இது. வெக்கமே இல்லாம இந்த மோடி வந்து இங்க திறந்து வச்சுட்டு இதை வந்து பெரிய சாதனையா அவர் வந்து பேசுறாரு இல்லையா? இந்த மாதிரியான ஒரு வேடிக்கையான நிலைமை தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைமை. இதெல்லாம் புரியாத மக்கள் கிடையாது தமிழ்நாட்டு மக்கள். அதனாலதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து அந்த புதிய தலைமுறை தொலைக்காட்சி இந்த மாதிரி சொன்ன உடனே 18% வாக்குகள் வாங்குவாங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த லைவ் ஷோவிலே வந்து என்ன பண்றாங்க, புதிய தலைமுறை தொலைக்காட்சி நடத்தின லைவ் ஷோவிலேயே ஆளூர் ஷாநவாஸ், ராஜீவ்காந்தி போன்றவர்கள்லாம் அங்கேயே அவங்கள வந்து பங்கமாக கலாய்ச்சி விடுறாங்க. தமிழ்நாடே கலாய்க்குது, நீ எல்லாம் உனக்கு எதுக்கு இந்த மானங்கட்ட பழப்புன்னு கேட்குது இல்லையா? முன்னா அப்படிதான் ட்ரோல் ஆகினே இருக்குது, எதுக்கு இந்த உங்களுக்கு மானங்கட்ட பழப்புன்னு. ஆகவே தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலேயே பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏன் வாக்களிக்க மாட்டாங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்த விதமான அடிப்படை கொள்கையும் கிடையாது. அது வந்து ஒரு RSS என்ற ஒரு பயங்கரவாத கும்பலினுடைய ஒரு ஏஜென்ட், ஒரு தீவிரவாதியினுடைய ஏஜென்ட் மாதிரி தான் அவங்க. இப்போ அவர்களை வந்து நம்பி மக்கள் வாக்களிப்பதற்கு என்ன முகாந்திரம் இருக்குது தமிழ்நாட்டில்? ஏதாவது ஒரு அடிப்படை இருக்கணும் இல்லையா?
இல்லை, எதுவுமே இல்லை.
மக்கள் வாக்களிக்கணும்னா ஏதாவது ஒரு அடிப்படை இருக்கணும் இல்லையா?
பத்தாண்டு காலத்திலேயே தமிழ்நாட்டுக்கு அவங்க எதுவுமே செய்யலைன்றதான் பொருள்.
இப்போ வந்து வீடு தோறும் வேலை வாய்ப்பு கொடுப்போன்ற, ஏண்டா என்னடா புடுங்க நீங்க 10 வருஷமா 10 வருஷமா எத்தனை குடும்பத்துக்கு வேலை கொடுத்துறீங்க?
இல்லை, அவங்க ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் 15 லட்சம் சொன்னாங்க. லாஸ்ட் டைம் 2 கோடி பேருக்கு வேலை சொன்னாங்க. இப்போ புதுசாக புதுசு புதுசாக அந்தந்த எலெக்ஷன் சொல்லிட்டு தான்.
ஆமா சொல்லினதான் எதையுமே நிறைவேற்றல. கடைசியா தமிழ்நாட்டுல என்ன ஒருத்தர் கேட்கிறாரு, ஒரு மூத்த பத்திரிகையாளர் கேட்கிறாரு, என்எல்சியில நீங்க இப்போ 1000 பேர் என்ஜினியர்ஸ் எடுத்துருக்கிறீங்க இல்லையா, அதுல எத்தனை பேர் தமிழ் ஆளு? ஒருத்தவங்க கூட கிடையாதுன்றாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய என்எல்சிலேயே உங்களால ஒரு தமிழனை கூட வச்சு பிடுங்கி பார்க்க முடியல. நீங்க வந்து ஆட்சிக்கு வந்தா 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு, எல்லா வீட்டுக்கும் வேலை வாய்ப்பு, இந்த மாதிரியான ஏமாற்று பேச்சுகள்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து ரசிக்க மாட்டாங்க. அதற்கு வந்து பெரிய அளவில் வந்து மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. அதுதான் இப்போ பெரிய பிரச்சனை. பாஜகவை பொறுத்தவரையிலும் பாஜகவுக்கு ஏன் மக்கள் வாக்களிக்க மாட்டாங்கன்னா, பாஜகவினுடைய முழக்கங்கள் அது ஒரு மதவாத கருத்தில பேசக்கூடிய.